Welcome to all. நான் உங்கள் Mr.Teacher. இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது சங்குப்பூ பற்றிய தகவல். இந்த சங்குப்பூவை பற்றி, சங்குப்பூ வந்து நமக்கு தெரியும், பார்த்துருப்போம், ரொம்ப பேர் பார்த்துருப்பீங்க. இதனுடைய நிறங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால் வெள்ளை கலரில் இருக்கும், வெள்ளை நிற சங்குப்பூ இருக்கும். அதே நேரம் கரு நீலமாக அந்த கலர்லேயும் இருக்கும் சங்குப்பூ. அதே மாதிரி ஊதா கலந்து கருநீலம் இருக்கும். இப்படி மூணு வகையாக இருக்கும். இது இந்த சங்குப்பூவை வந்து வெவ்வேறு இடத்துல வேறு வேறு இதை நேமில் சொல்லுவாங்க. இப்போ வந்து காக்கணம் செடி அப்படிம்பாங்க. இதே இந்த சங்குப்பூ செடியை வந்து சில ஏரியாவில் வந்து காக்கணம் செடி அப்படிம்பாங்க, மாமூலி அப்படிம்பாங்க, மாமூலி காக்கட்டான் அப்படிம்பாங்க. சில இடங்களில் வந்து காக்கட்டான் செடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில இடத்துல வந்து நீல சங்குப்பூவை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா நீல காக்கட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. சில இடத்துல வந்து சங்கங்குப்பி அப்படின்னு சொல்லுவாங்க. சில இடத்துல வந்து சங்க புஷ்பி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமான பேர் வந்துக்கிட்டே மாற்றி மாற்றி சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த சங்குப்பூ வந்து ரொம்ப நம்முடைய உடலில் வந்து மிக முக்கியமான உறுப்பு அப்படின்னு சொல்லுவோம். ஆற்றல் மையம், அதாவது நினைவு மையம், அதாவது அந்த மூளை, அதை தான் நான் இப்போ வந்து சொல்ல வந்தேன். இந்த மூளைக்கு வந்து இந்த சங்குப்பூவினால் ஏற்படக்கூடிய பயன்கள் அதிகம் அப்படின்னு கூட தான் சொல்ல முடியும். ஏன்னா மூளையை வந்து நமக்கு வந்து எப்போவுமே வந்து ஒரு தனித்தன்மையாக வச்சுக்கிறணும், அதனுடைய நினைவாற்றல் நமக்கு அதிகமாக வேணும், அது அந்த அதனுடைய ஆற்றலை வந்து மூளையினுடைய ஆற்றலை வந்து நம்ம அதிகரிக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம கண்டிப்பாக இந்த சங்குப்பூவை வந்து நம்ம அதை சாப்பிட்டா நம்ம அதன் மூலமாக நமக்கு வந்து நன்மை கிடைக்கிது. அந்த மூளை வந்து நல்ல ஒரு ஆற்றலை கொடுக்குது இந்த சங்குப்பூ அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து அதிகமாக எதில் வந்து சொல்கிறாங்கன்னா பல நூற்றாண்டாக, இப்போ எல்லாம் கிடையாது, ரொம்ப பல நூற்றாண்டுகளாக ஆயுர்வேத வைத்தியத்தில் வந்து சங்குப்பூ தான் முக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா மூளை வைத்தியம் அப்படின்னு சொன்னாலே அதுக்கு சங்குப்பூ தான் முதல்ல ஃபஸ்ட்டில் எடுத்துக்கிறாங்க. ஸோ அப்போ நம்ம சங்குப்பூ வந்து மிக முக்கியம். அதனால தான் இந்த பதிவை நான் எடுத்துக்கிட்டது. என்ன அப்படின்னா மூளை இதை வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஞாபக சக்தி, குழந்தைங்க முதற்கொண்டு சில மறதி, சில குழந்தைங்களுக்கு வந்து மறதி அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு இந்த சங்குப்பூ கொடுத்து பழக்கிட்டே வந்துட்டோம்னு சொன்னால் அந்த சங்குப்பூனால அந்த குழந்தைங்களுக்கு நினைவாற்றல் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது பெரியவங்க முதற்கொண்டு யார் வயதெல்லாம் வித்தியாசம் கிடையாது, ஆண் பெண் அப்படிங்கிற பேதமெல்லாம் இல்லை, யார் வேணாலும் இந்த சங்குப்பூ எடுத்து சாப்பிட்டுக்கலாம். நம்ம அதை சாப்பிட்ற சங்குப்பூ சாப்பிட்றதுனால எந்த விதமான தீமையும் ஏற்படாது. ஆனால் அதே நேரம் அதனால் ஏற்படக்கூடிய பயன்கள் நமக்கு அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மனதுக்கு ஒரு அமைதியை கொடுக்கும். அதே மாதிரி வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாத்தையுமே இது சரி பண்ணிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு சுவாச நோய்கள் அப்படின்னு சொல்கிற சில நோய்களுக்கு இந்த ஆயுர்வேதத்தில் இந்த சங்குப்பூவை தான் பயன்படுத்துகிறாங்க. ஸோ அதிகமாக இந்த நுரையீரல் சம்மந்தப்பட்ட, அதாவது வீசிங் இருக்கிறவங்க, அது மாதிரி இருமல் அடிக்கடி வர்றவங்க, ஜலதோஷம் வர்றவங்களுக்கு, ஸோ இதை வந்து ஆயுர்வேதத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த சங்குப்பூவை பயன்படுத்தி தான் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது மட்டும் இல்லை, நமக்கு வந்து காயங்கள் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. காயங்கள் இப்போ ஏதாவது எலும்பு அடிபட்ட ஒரு இடத்துல எலும்பு வீக்கம், அடிப்பட்ட இடத்துல இருக்கக்கூடிய வீக்கங்களை வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா சங்குப்பூ செடியில் இருக்கக்கூடிய அந்த இலைகளை எடுத்து பறித்து அதை என்ன பண்ணுறாங்கன்னா நல்லா தண்ணியை வச்சு சுடு தண்ணியை வச்சு அதன் மூலமாக ஒற்றணம் கொடுக்கும்பொழுது இந்த இரத்தக்கட்டு வீக்கம் இது எல்லாமே குறைஞ்சிருது அப்படின்னு சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து உயர் ரத்த அழுத்தம், ஒரு சிலங்களுக்கு ஹை ப்ரெஷர் இருக்கும். ஹை ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்கு வந்து எப்போ வேணாலும் ஆபத்து. அதாவது லோ ப்ரெஷரும் ஒரு வகையில் ஆபத்தாக இருக்கும், ஹை ப்ரெஷரும் ஒரு விதத்தில் ஆபத்தாக இருக்கும். இந்த ஹை ப்ரெஷர் வந்து உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால், அவங்களுக்கு இந்த ஆயுர்வேதத்துக்குள்ள இந்த சங்குப்பூவை தான் பயன்படுத்தி மருந்து கொடுக்குறாங்க. மருந்து கொடுக்கும்பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, உயர் ரத்த அழுத்தம் கீழே இறங்கிட்டே வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நம்மளே கூட செய்யலாம். ஒரு சிலர் என்ன இந்த இப்போ இதுக்காக நம்ம ஆயுர்வேத வைத்தியத்துக்கு போகணுமா அப்படின்னா வேண்டாம். நம்ம சங்குப்பூவை எடுத்து அந்த சங்குப்பூவை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அதை வந்து ஆற வச்சு நம்ம சாப்பிட்டாலே நமக்கு வந்து கரெக்டாக நம்ம வந்து என்ன பண்ணலான்னா அந்த நோய்க்கு அது வந்து மருந்தாக அமையுது. முதல்ல சங்குப்பூவை வந்து நம்ம தெளிவுபடுத்திட்டு தான் நம்ம அதை எடுத்து யூஸ் பண்ணணும். ஏன்னா நம்மளே பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக நம்ம அதில் தவறு செய்ய வாய்ப்பு இருக்கும், வேறு பூக்களாக மாறி போயிடும். ஸோ ஒரே பூக்கள் சங்குப்பூ மாதிரியே வேறு பூக்களும் இருக்கிறதுனால நம்ம ரொம்ப கவனமாக இதை செய்யணும். ஸோ அதே மாதிரி இது வந்து மலட்டுத்தன்மையை நீக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆணானாலும் பெண்ணானாலும் மலட்டுத்தன்மை இருந்ததுன்னா இந்த மலட்டுத்தன்மையை நீக்கி கொடுக்குது அப்படின்னு சொல்லி இந்த ஆயுர்வேதத்தில் இந்த சங்குப்பூவை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த விதத்தை பார்த்தாலும் எல்லா விதத்துலேயுமே சங்குப்பூ நமக்கு வந்து பயன் கொடுக்குது அப்படின்னு சொன்னாலும், மூளை ஆற்றலை அதிகரிக்கிறதுக்கு நமக்கு வந்து என்ன அப்படின்னு சொன்னால் இந்த சங்குப்பூ மிக முக்கியமான ஒரு இடத்துல இருக்குது. நன்றி.